வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சுட்டு இருக்காரு. அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. எப்போ தெரியுமா? 9/1/2026, அதாவது அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. என்னடா பட செய்தியெல்லாம் நம்ம சேனலில் போட்டுக்கிருக்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இது பட செய்தி கிடையாதுங்க, உள்ள விஷயம் இருக்கு சொல்கிறேன். படக்குழு பார்த்தீங்க அப்படின்னா 5 மொழிகளில் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இந்த 5 மொழிகளில் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதில் ஹிந்தியில் வந்து என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க தெரியுமா? பொங்கல் பர் ஆ ரகே ஹை அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பொங்கலுக்கு வரோம் அப்படிங்கிறத அவங்க ஹிந்தியில் எழுதியிருக்காங்க படக்குழு. இப்போ என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, சமீபத்தில் இருமொழி கொள்கையை ஆதரித்து விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டிருந்தாரு. அப்போவே பொதுமக்கள் கேட்டாங்க, உங்களுடைய படமெல்லாம் டப் செய்யப்பட்டு மற்ற மொழிகளில் வந்து வெளியாகுது, பல்வேறு மாநிலங்களில் வந்து ரிலீஸ் ஆகுது, தமிழ் தான் வேணும், தமிழ் மட்டும்தான் வேணும் அப்படின்னா தமிழில் மட்டும் படத்தை நடித்து தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் பண்ண வேண்டியதானே, ஏன் மற்ற மொழிகளில் டப் பண்ணி மற்ற ஸ்டேட்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கேள்வி எழுப்புனாங்க. இப்பையும் அதே அதிரடி தான். நீங்கள் மட்டும் உங்களுடைய படத்தை பல்வேறு மொழிகளில் வந்து ரிலீஸ் பண்ணலாம் பணத்துக்காக. உங்களுடைய பையன் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஃபாரின்ல எல்லாம் வந்து படிக்க வைப்பீங்க, ஒரு தனியாக ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலை வச்சு நடத்துவீங்க விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேரில். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 2 மொழி மட்டும்தான் படிக்கணுமா? எவ்வளோ பெரிய முரண்பாடாக இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் சமூக வலைதளத்தில் கேட்கப்படுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹாப்பியான செய்தி. பாம்பன் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, பாம்பன் ரயில் பாலத்தை திறக்க நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏப்ரல் 6ஆம் தேதி தமிழகம் வருகிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. பாம்பன் ரயில் பாலத்தை தொடங்க திறந்து வைக்க நம்ம PM வந்து ஏப்ரல் 6 தமிழ்நாடு வராராம். ஹாப்பியான செய்தி. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், தமிழ் ஜனம் அப்படிங்கிற நியூஸ் சேனல் இருக்காங்களே, அவங்க ஒரு பரபரப்பாக ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன ரிப்போர்ட்டு? ராமநாத ஆதித்தன் அப்படிங்கிற ஒரு லாயர், அவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. திருச்செந்தூர்ல பெருந்திட்ட வளாகம் பணி இருக்கு பார்த்தீங்களா, திருச்செந்தூர் கோவிலை சுற்றி பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் வந்து கட்டப்படுதுல, நிறைய காம்ப்ளெக்ஸ்லாம் வந்து கட்டுறாங்க, பக்தர்களுக்காக கட்டுறாங்க. அது குவாலிட்டியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு பாஜகவுடைய நிர்வாகி வீடியோ வெளியிட்டிருந்தாரு. உடனே காவல்துறை அவர் மீது ஆக்ஷன் எடுக்க அதிகாலை 4 மணிக்கு அவருடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை சமீபத்தில் பதிவு செஞ்சிருந்தாரு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த திருச்செந்தூர் கோவில் பெருந்திட்ட வளாக பணிக்காக வரைபடம் தயாரிக்க டிசைன், அந்த பெருந்திட்ட வளாக டிசைனுக்கு மட்டும் 7 கோடியே 96 லட்சம் ரூபாய் வந்து ஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு RTI மூலம் கிடைத்த தகவல்ல வந்து தெரிய வருது. எனது டிசைன் போடுறதுக்கு மட்டும் 7 கோடியே 96 லட்சமா? என்ன பாஸ் இது? வரைபடம் தயாரிக்க மட்டும் 7 கோடியே 96 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காமிச்சிருக்கீங்க. ஆல்ரெடி இந்த காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வந்து கட்டுறதுக்காக சிவநாடார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் 200 கோடி ரூபா வந்து தமிழக ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு வந்து வழங்கியிருக்காரு.
அது தமிழக அரசாங்கத்துடைய 100 கோடி இதெல்லாம் சேர்த்து தான் அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து கட்டப்படுது. அப்படி கட்டப்படக்கூடிய காம்ப்ளெக்ஸ் வந்து குவாலிட்டியாக இல்லை அப்படின்னு தான் பாஜக போராட்டத்தை நடத்திக்கிருக்காங்க. இப்போ இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வெளியான இந்த தகவலையும் ஷேர் பண்ணி திமுக அரசாங்கத்தை கேள்வி எழுப்புறாங்க. வரைபடம் தயாரிக்க 7 கோடியே 96 லட்சம் அப்படின்னு வந்து போட்டு வச்சிருக்கீங்களே, இது வந்து பெரிய சந்தேகத்தை வந்து எழுப்புது. ஒரு தனியார் நிறுவனத்துக்கு 8 கோடி ரூபா வரைபடம் தயாரிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கீங்க, இது டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. tamil janam news இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜாகீர் ஹுசேன் கொலை வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிஜிபிக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஜாகீர் ஹுசேன் இந்த கொலை வழக்கு தொடர்பாக இதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடப்பட்டிருக்குல, இது தொடர்பாக நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை தமிழ்நாடு டிஜிபிக்கு. இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? கடைசி டாபிக் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் அசோக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருக்காங்க. நேரில் ஆஜராகணும் விசாரணைக்கு அப்படின்னு சம்மன் அனுப்பியிருக்காங்க. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கு நடந்துக்கு இருக்கு. இந்த கேஸ்ல தொடர்ந்து அவர் வந்து தலைமறைவா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை முன் வச்சுருக்காங்க. செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் தொடர்ந்து தலைமறைவாகவே இருக்காரு அப்படின்னு பாஜக விமர்சனம் பண்றாங்க. ஏப்ரல் 8ஆம் தேதி அசோக்குமார் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஆஜராகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.